திமிரு பிடிச்சவ இந்த மேனகா, அவளும் இருக்க மாட்டா, இந்த சின்ன பொண்ணையும் நிம்மதியா வாழ விட மாட்டா. என்ன செய்ய கமலா, நாம நினைச்சதெல்லாம் நடக்கவா செய்யுது? நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கு. சின்ன பொண்ண பாரு, இவ்வளவு நேரமா நம்ம கிட்ட அவ மாமியாரும் அவளும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணாவோ அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவ நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டா. ஆமாக்கா, நானும் மாமியார் நல்லா சப்போர்ட் பண்ணுதாவோ, மாமியார் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாவோன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னடான்னா அவ மாமியார் சின்ன பொண்ணு வந்து எப்படி எல்லாம் ஏசிட்டு போறா பத்தியலாக்கா. அதுவும் இடையில மேனகார ஒருத்தி கிடக்கா பத்தியலாக்கா. அவதான்க்கா எல்லாத்துக்குமே காரணம். மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சா கூட இவ இருக்க விட மாட்டாள்ல. ஆமா, அவ வேலையே காட்டுதுன்னு செய்வா. சின்ன பொண்ணுதான் அதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமா நடந்துக்கிடணும். என்னத்தக்கா போட்டு பக்குவமா நடந்துக்கிட? இந்த மேனகாவை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு எரிச்சலா வருது, எவ்வளவு கோபம் வருது தெரியுமாக்கா? ஆமா கமலா, இந்த மேனகாவை பார்த்தாதான் எனக்கும் தான் எவ்வளவு கோபம் வருது தெரியுமா? எனக்கும் இவ்வளவு மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தான்னு வச்சுக்க, நான் சின்ன பொண்ணு மாதிரிலாம் இருந்திருக்க மாட்டேன். உங்க வீட்டுல வந்து இருந்திருந்தான்னு வச்சுக்க, ரெண்டே நல்லா அவ செவிட்ட பேத்து மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பேன். இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதபடி. இவெல்லாம் திருந்தப்பட்ட கேஸே கிடையாதுக்கா. இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா. சின்ன பொண்ணுதான் பாவம், மனசு சங்கடத்தோட போறா. நாம எப்படிலாம் நினைச்சோங்க வேற மாதிரிலாம் நடக்குன்னு. சரிக்கா, என்ன செய்ய, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் சின்ன பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம். ஆ சரி கமலா, வா நம்மளும் வீட்டுக்கு போவோம். வீட்லயும் நிறைய வேலை கிடக்குல. ஆ சரிக்கா, வாங்க போவோம். In the rain, I am swing in the rain. I want more in the rain. I want more in the rain. மேனுமா, மேனு செல்லம், உடன் பிறவா சகோதரியே கீதாக்கா, எப்படிக்கா இருக்கிய? எனக்கு என்ன, நான் ஏதோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கேன். ஆமா, அதென்ன மழையே பெய்யல, நீ என்னடானா I want more in the rain அப்படின்னு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டே வர. எல்லாம் மனசுக்குள்ள ஹாப்பிக்கா, சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல தான் பாட்டு பாடிட்டு வரேன். ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன், என்ன மேனு திடீர்னு இந்த பக்கம்? ஏக்கா போங்கக்கா, நீங்க வேற. என்னாச்சு மேனு, இவ்வளவு நேரமா ஹாப்பியா இருக்கேன், பாட்டு பாடுனேன், டான்ஸ் ஆடுனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப என்ன போங்கக்கான்னு அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கா? பின்ன என்னக்கா, நீங்க எனக்கு உடன்பிறவா சகோதரியா இருந்து எனக்கு ஐடியா எல்லாம் கொடுத்தீங்க. ஆமா, அது என்னோட கடமை இல்ல. கடைசியில அந்த ஐடியாவால நான் தான்க்கா அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன வேணுமா சொல்ற? அக்கா கொடுத்த ஐடியாவால நீ அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தியா? ஆமாக்கா, என்ன செய்ய, என் மைனிகாரிய வலிக்கு உள்ள வச்சு கை கால்லாம் முறிய வச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சிடலாம்னு பார்த்தேன். ஆனா கடைசியில எங்க அம்மாவும் என் மாமியார் இல்லக்கா வலிக்கு விழுந்துட்டாவோ. அதே மீனு, நான் போட்டு தந்த ஐடியா எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதுல வலிக்கு விழுந்ததுல ஆள் மட்டும் மாறி போயிட்டு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆள் மாறினாலும் மாமியார் மருமகளும் இடம் மாறிட்டாவல்ல. உனக்கு இதுதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு உங்க அம்மா கிட்ட உன் மைனிகாரிய பத்தி நல்ல இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுக்க வேண்டியதானே? போங்கக்கா, நீங்க வேற. எங்க மாமியார் எங்க வீட்டுல தங்கி இருந்தா கூட ரெண்டு மூணு வேலையவாது என் கூட செஞ்சிருப்பாவோ.
ஆனா எங்க அம்மா என் கூட இருந்துகிட்டு என்ன போட்டு என்ன பாடா படுத்தி எடுத்துட்டாவோ தெரியுமா? எங்க மாமியார் வீட்ல கூட எங்க மாமியார் என்ன இவ்வளவு வேலை வாங்குனது கிடையாதுக்கா. ஆனா எங்க அம்மா எங்க வீட்ல உட்கார்ந்துகிட்டு என்ன வேலை வாங்கினவ தெரியுமா? அவ்வளவு வீட்டு வேலை ரெண்டு மூணு நாள் செஞ்சதுல என் குறுக்கெலும்பே ரெண்டு நாள் லேசா வளைஞ்சு போயாகும் கிடந்துச்சு தெரியுமாக்கா? அப்புறம் குறுக்கெலும்பை யார் நிமித்தினா? போங்கக்கா, உங்களுக்கு எல்லாத்துலயுமே காமெடி தான். மீனு செல்லம் அப்பா நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கா. ஆமா, இப்ப எப்படி திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கா? நீங்க எனக்கு ஐடியா போட்டு கொடுத்தேன்லக்கா, அது எனக்கு சரியா வரல பாத்தியலா, அப்படியே ரிவர்ஸ் அடிச்சிட்டுல, அதுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். அதை சரி பண்ணதுக்கு தான் இப்ப எங்க அம்மாவை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னது, நான் கொடுத்த ஐடியாவை சரி பண்ணதுக்கு இங்க வந்திருக்கியா? ஆமா, நான் எங்க மைனிகாரிய மாட்டி விடலாம்னு நினைச்சேன். ஆனா எங்க மைனிகாரி எங்க அம்மாவை என்கிட்ட தள்ளிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இங்க வந்து நிம்மதியெல்லாம் இருக்காவோ, அதான் என் மைனிகாரிய பாத்துட்டு போலாம்னு வந்தேன்க்கா. என்னமோ நான் போட்டு கொடுத்த திட்டம் ஃபெயில் ஆயிட்டுன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, உன்னால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்னக்கா நீங்களும் கஷ்டப்பட்டீங்களா? ஆமா, நாம ரெண்டு பேரும் போட்ட திட்டத்தை உன் மைனிகாரி ஒளிஞ்சிருன்னு கேட்டிருக்கா தெரியுமா? என்னக்கா சொல்லுதியே? ஆமா, அதெல்லாம் கேட்டுவிட்டு இங்க வீட்டுக்கு வந்து என்ன பட்டி என்ன பாடா படுத்தி எடுத்து விட்டா தெரியுமா? தெருவுல நடந்து போக விட்டாளா? உன் வீட்ல இருந்து வந்த உடனே வாரியில எடுத்துட்டு வந்து என்ன தெரு தெருவா அடி அடின்னு அடிச்சு போட்டு விரட்டி எடுத்துட்டா தெரியுமா? என்னக்கா சொல்லுதியே? என் மைனிகாரி கிட்ட நீங்க அடி வாங்கினேலா? நீயாவது உன் மைனிகாரிட்ட கையால அடி வாங்கியிருப்ப, ஆனா நான் உன் மைனிகாரிட்ட வாரியால் அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா? இதுல அடி வாங்கும்போது என் மாமியாரும் என் மாப்பிள்ளையும் என்ன காப்பாத்துவோன்னு நினைச்சுக்கிட்டு என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் போட்ட தெரியுமா? அப்போ அவ ரெண்டு பேரும் இதுதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு எங்க ரெண்டு பேராலையும் இவள அடி அடின்னு அடிக்க முடியலமோ, chinna ponnu நீ தான் எங்களுக்கு உதவி பண்ணணும், எங்களுக்காக ஒரு நாலு அடி சேர்த்து கொடுமோன்னு வேற சொன்னாவோ. ஐயோ ஐயோ, ரொம்ப சிரிக்காத. என்ன நான் கொடுத்த ஐடியாவால நீ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவியே, உன்னால நானும் தான் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அக்கா நீங்க அடி வாங்கி கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு புரியுதுக்கா. ஆனா நீங்க இப்ப சொன்னீங்க பத்தியலா, அத நினைச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பு வந்துச்சு. ஆமா ஆமா, சிரிப்பு தானே உனக்கு வரும் வரும். இதுல காணாத குறைக்கு என் மாமியாரு, ஏன் chinna ponnu என்னால அந்த நாலு முடிய அடிக்கவும் முடியல மிதிக்கவும் முடியல, என் சார்புல அவளுக்கு ரெண்டு மிதியையும் ரெண்டு அடியையும் போடு, என் சொத்துல உனக்கு பாதி பங்கு எழுதி தரேன்னு வர சொன்னாவோ. ஏக்கா என்னக்கா சொல்லுதிய, சொத்துல பாதி பங்கு எழுதி தருவாவளா? ஆமா, என் மாமியார் கிழவி chinna ponnu கிட்ட அப்படித்தானே சொன்னா. அதை கேட்டுட்டு இருந்த chinna ponnu மிதிச்சா பாரு ரெண்டு மிதி. ஏய்யா ரெண்டு மிதியும் போட்டு ரெண்டு அடியையும் எனக்கு போட்டு ஓட்டு மேலேயே தூக்கி வீசிட்டு போயிட்டா தெரியுமா? அன்னைக்கு மத்தியானத்துல இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓட்டுல நான் கருவாடு கணக்கு காஞ்சிட்டு கிடந்தேன். மேனோ எங்க என்ன இழுத்துட்டு போறா? ஏக்கா ஏக்கா வாங்கக்கா சீக்கிரம். அட எங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஏக்கா ஏக்கா உங்க மாமியார பார்க்க போவோம் வாங்கக்கா. என்னது, எங்க மாமியார் கிழவிய பார்க்க போகணுமா? ஆமாக்கா, எங்க மைனிகாரிக்கு எப்படியும் பாதி சொத்தை எழுதி கொடுத்திருப்பாவோ. உங்க மாமியார் முன்னாடி வச்சு நானும் உங்களுக்கு ரெண்டு அடியும் ரெண்டு மிதியும் தாரேங்கா, மீதி பாதி சொத்தை என் பேர்ல எழுதி தருவாவல்ல. அடி பாவிகளா, அப்படின்னா ஆள் ஆளுக்கு என்ன அடிக்கணும் மிதிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேளா? ஏக்கா வாங்கக்கா சீக்கிரமா போவோம், இல்லன்னா வச்சுக்கோங்க, மீதி பாதி சொத்தை வேற யாருக்காவது எழுதி கொடுத்துற போறாவோ. உங்களுக்கு தான் உங்க மாமியார் சொத்தே எழுதி தர மாட்டாவுல்லக்கா. எனக்கு எழுதி தந்தாலாவது அதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தருவோம்ல. அடி பாவிகளா, ஆளாளுக்கு என்ன பத்தி இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏக்கா வாங்கக்கா போவோம். திமிரு பிடிச்சவள, இவளுக்கு நான் நிறைய பிளான் பண்ணி கொடுத்தா கடைசியில இவளே எனக்கு ஆப்பு வச்சிருவா போலுக்கு. கேத்தாடி, இவ மைனிகாரிட்ட அடி வாங்கியே எனக்கு பாதி ஜீவன் போச்சு. இருக்கப்பட்ட கொஞ்ச நஞ்ச ஜீவனையாவது நான் காப்பாத்திக்கிடணும். ஏக்கா ஏக்கா எங்க ஓடுதே, நில்லுங்க. கேத்தாடி, கடைசியில மைனியும் சம்மந்திகாரியும் சேர்ந்து நம்மள இல்லாம ஆக்கிருவா போலுக்கு. ஏக்கா நில்லுங்க, மீதி சொத்துல வரக்கூடிய ரெண்டு தென்னம்பிள்ளைய உங்களுக்கு எழுதி தாரேன், நில்லுங்கக்கா. ச்சே, நல்ல ஆஃபரை மிஸ் பண்ணிட்டோமே. சரி, கீதாக்கா என்ன இந்த ஊரை விட்டா ஓடி போயிட போறாவோ? எப்படி இங்க தானே இருப்பாவோ? நம்ம மாமியார் வீட்டுக்கு போகும்போது கீதாக்கா மாமியார் கிட்ட பாதி சொத்தை எழுதி வாங்கிட்டு தான் போறோம். இனி நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுல நம்ம கதையை பார்ப்போம். மருமோளா, என்ன மருமோளா என்னாச்சு?
ஆ சொல்லுங்க தே.
எதுக்கு இப்படி வாடின முகத்தோட இருக்கா?
இது நீங்க இங்க இருந்து போகும்போது என்கிட்ட எவ்வளவு பாசமா பேசுனீங்க. ஆனா இப்ப உங்க மக வீட்டுல இருந்து திரும்பி வந்திருக்கேன்ல, இப்ப என்ன கோவமா என்கிட்ட பேசுனியதே, எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு.
மருமோளா, இதெல்லாம் நீ நம்பிட்டியா? வருத்தப்படாத மருமோளா.
என்ன தே சொல்லுதியே?
முதல்ல அழுகையை நிப்பாட்டு, என்னன்னு நான் உன்கிட்ட சொல்லுவேன்.
ஆ சரி தே.
இங்க என்ன மாமியார் மருமகளும் பேச்சு நடக்கு? அதுவும் எங்க அம்மா சிரிச்ச முகத்தோட இருக்காவோ? இருக்கப்படாத. எம்மா, ஆஹா வந்துட்டாளா? எங்கடி போன இவ்வளவு நேரம்? ஏன் கூட தானே வந்துகிட்டு இருந்த? எம்மா, தெருவுல ஒரு அக்கா தெரிஞ்ச அக்கா வந்தாங்க, அவங்க கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னு பாடு பேசிட்டு வாரேன். தெரிஞ்சவங்க ஏத்தாப்புல வரும்போது பேசாம வர முடியுமாமா? கொஞ்சம் தள்ளி உட்காரு, நானும் உட்காரட்டு. என்ன பாத்துக்கிட்டே நிக்க? என் மவளும் நானும் வந்திருக்கோம்ல, போய் ரெண்டு காப்பியை சூடா போட்டு கொண்டுட்டு வா.
ஆ சரிங்க தே.
அதான் நான் பார்த்தேன், எங்க அம்மா கோவத்துல மூஞ்சி சுருக்கிக்கிட்டு தான் இருந்திருக்காவோ. நான் சரியா கவனிக்காம எங்க அம்மா சிரிச்ச முகத்தோட இருக்காவளேன்னு நினைச்சிட்டேன். எடி பரவாயில்லையா மருமவா, நான் இல்லாட்டாலும் வீட்டெல்லாம் எவ்வளவு சுத்தமா தொடச்சி எடுத்து வச்சிருக்கா பத்தியா? நல்லா சொல்லுவப்போ. வந்த உடனே மருமகளை பெருமையா பீத்திக்கிட்டு இருக்கியா? மேல செவத்துல பாரு என்னாகான ஒற்றையா இருக்கு. மருமவ அப்படியே வீட்டை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க. ஒற்றையெல்லாம் ஒண்ணு இல்ல, நல்ல அளவோல ஒற்றை அடிச்சு தான் வச்சிருக்கா. இவ எதுக்கு இப்படி சொல்லுதா? யாவட்டி இப்படி சொல்லுதா? ஒற்றையெல்லாம் நல்லா அடிச்சு கிளீனா தானே வச்சிருக்கா. ஆமா, உனக்கு அறுபது வயசுக்கு மேல ஆகுது, உனக்கு சரியா கண்ணு தெரியலையா இருக்கும். அங்க செவத்துக்கு மேல எல்லாம் நிறைய ஒற்றையா தான் இருக்கு. என்னது, அறுபது வயசுக்கு மேல எனக்கு கண்ணு சரியா தெரியலையா? ம், என் மவளை பத்தி எனக்கு தெரியாதா? மைனிக்கு ரெண்டு காப்பியை போடுறதுக்கு இவ்வளவு நேரமா?
எங்க மாமியாக்காரிக்கு என்னதான் ஆயிட்டு திடீர் திடீர்னு அப்படியே முகத்தையே மாத்திக்கிட்டு இருக்காவோ? மகாக்காரி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மருமவளை அழாத கண்ணீரத்தோட அப்படின்னு சிரிச்சு பேசினாவோ. மகா வீட்டுக்குள்ள வந்த உடனே முகத்தையே அப்படியே மாத்திட்டாவல. எங்க அத்தை என்கிட்ட என்னெல்லாமோ சொன்னாவோ, என் மகளை எப்படியாவது திருத்திருவேன், அவளை சரி பண்ணிருவேன் அப்படி இப்படின்னு. ஆனா இப்ப என்னடானா நல்லவங்களா போன என் மாமியாரு அப்படியே உல்டாவா மாறி போயெல்லாம் வந்திருக்காவோ. ஆனா இடையில சிரிச்சையும் பேசினாவோ, என்னன்னு தெரியலையே, என்ன கதைன்னு எனக்கு புரியலையே. நமக்கே ஒரே குழப்பமா இருக்குமா, ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. வர வர மாமியார் என்ன நினைக்கவோ ஏது நினைக்கவோனே ஒண்ணு புரிய மாட்டேங்குது. இந்த சம்மந்திகாரி என்னடா அவ அதுக்கு மேல வர வர இவர் ரெண்டு பேர் தொல்லையும் என்னால தாங்கவே முடியலம்மா. பேசாம காப்பிக்கு பதிலா ரெண்டு பேருக்கும் பாயாசத்தை போட்டுருவோமா? யோசிப்போம் யோசிப்போம். வெளியே என்ன மரகதக்கா குரல் கேட்ட மாதிரி இருக்கு. ரெண்டு காப்பியை போடுறதுக்கு மைனிகாரிக்கு அரை மணி நேரமா அப்படின்னு என் சம்மந்திகாரி வேற என் மாமியார் காதுல சங்கூதிக்கிட்டு இருப்பா. போவோம், இந்த கிறுக்கி என்னைக்குதான் திருந்துவாளோ.
chinna ponnu, ஏக்கா நீங்களா? வாங்க வாங்க. மரகதம், என் மவளுக்கு அவ அண்ணனை ஒரு வாரமா பார்க்கல பத்தியா, அதான் ஒரே மனசுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தா பத்துக்க. அதான் அண்ணனை ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்திருக்கா. அதான் நானும் கூடவே வந்தேன் பத்துக்க. அண்ணன் மேல அம்புட்டு பாசம். ஏய் அப்பா, அப்படியாமே என்னக்கா? சரி சரி, அண்ணன் நல்லா பாசமான அண்ணன்ல பார்க்க வேண்டியதானே.
அண்ணன் மேல தங்கச்சிக்காரிக்கு அம்புட்டு பாசமா? ஏ அப்பா, ஒரு வாரம் பாக்கலையா, அதனால பார்க்க வந்திருக்காளாம். வீட்டுக்கு வந்து அண்ணனுக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டா, அண்ணன் மேல பாசமா? அவ்வளவு பொய். அண்ணனும் மைனியும் வீட்டுல நிம்மதியாவே இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தானே வந்திருப்பா. இவளை பத்தி எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? அப்படியே பாசமா அண்ணன் மேல. ஹம், அண்ணன் மேல அவ்வளவு பாசமா இருந்திருந்தான்னா அவ வீட்டுக்கு வர சொல்லி பார்க்க வேண்டியதானே, இங்க என்னத்துக்கு வாரா? அவளுக்கு அண்ணன் மேல பாசம் இல்ல, மைனிக்காரி நான் நிம்மதியா இருந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் வந்திருக்கா. தீமுறு பிடிச்சவா.
எம்மா பாத்தியாமா? என்ன தட்டி மரகதம் தானே வந்திருக்கா, அவளை பார்த்தோம்ல பேசணும்ல. நீ வேற, மரகதக்கா கையில வச்சிருக்க கிண்ணத்தை பாத்தியாமா? ஆமாட்டி, கிண்ணம் நல்ல அளவோல இருக்குல்ல. எம்மா உன்கிட்ட கிண்ணம் அழகா இருக்கா இல்லையான்னு கேட்டேன். பின்ன என்ன தட்டி சொல்ல வர? சொல்ல வந்ததை முழுசா சொல்லு. எம்மா நீங்க வீட்டுல இல்ல இல்ல, அந்த தைரியத்துலதான் உன் மருமவ மரகதக்காவுக்கு கிண்ணம் கிண்ணமா மிளகா தூளு மல்லி தூளு அப்படி இப்படின்னு எல்லா மளிகை சாமானையும் கொடுத்து அனுப்புவான்னு நினைக்கேன். அடி பாவி, என்னமெல்லாம் சொல்லுதா? ஏடி, மரகதம் அப்படியெல்லாம் வாங்கிட்டு போற ஆள் கிடையாது டி. அது நீ வீட்டுல இருக்கப்பட்ட நேரத்துல, நீ வீட்டுல இப்ப இல்ல இல்ல, அதான் வீட்டுக்கு வீடா ஒவ்வொன்னா கடத்திக்கிட்டு இருக்காவோ. கையில பாத்தியாமா எவ்வளவு பெரிய கிண்ணம் வச்சிருக்காவோன்னு? கிண்ணம் நிறைய துவரம் பருப்பு இப்ப என்ன விலை விக்கி பருப்பை கொடுத்துருப்பாவோ, கொத்தமல்லி தூளு மிளகா தூளுன்னு எல்லாம் உன் மருமவ அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாவோ. அப்பதானே உன் மருமவளை பத்தி மரகதக்கா நல்ல பெருமையா பேசுவோம்லம்மா. ஏம்மா இவ்வளவு தூரம் நான் சொல்லுதேன், ஒரு ரியாக்ஷனும் இல்லாம கண்ண கண்ண உருட்டி உருட்டி கேட்டுக்கிட்டே இருக்கா. இங்க பாரு மேனகா, நான் ஒண்ணும் உன் மைனிகாரிட்ட இருந்து மிளகா தூளு மல்லி தூளு பருப்பெல்லாம் ஒண்ணும் வாங்கிட்டு போல. ஏக்கா, நான் எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டேலோ? எனக்கு ஒண்ணும் இப்படி ஒட்டு கேட்க பழக்கம் எல்லாம் இல்ல. நீ பேசிக்கிட்டு இருக்கதே வாசல்ல நின்னா கூட கேக்குமே. நீ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் என் காதுல உழணும்னு தானே சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்த. இங்க பாரு மேனகா, நாங்க எல்லாம் ரக்கம் பக்கத்துல அக்கா தங்கச்சியா பழகுறவங்க தான். அதுக்குன்னு நான் யார் வீட்லயும் போய் எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன். நேத்துக்கு chinna ponnu காப்பி போடுறதுக்கு சீனி தீந்து போயிட்டுக்கா, கொஞ்சம் போல சீனி தாங்கன்னு வந்து கேட்க வந்தா. உனக்கு ஒரு ஆளுக்கு தானே, நீ எங்க வீட்லயே காப்பியை குடிச்சிட்டு போன்னு அவளுக்கு காப்பியை போட்டு கொடுத்தேன். அதனால அவ அந்த கிண்ணத்தை வீட்டுல மறந்தே வச்சுட்டு போயிட்டா. அதைத்தான் கொண்டு கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். எம்மா பாத்தியம்மா, ரெண்டு ஸ்பூன் சீனிய மரகதக்கா கிட்ட போய் கேட்டதுக்கு காப்பியவே போட்டு கொடுத்துருக்காவோ.
நம்ம இப்ப கரெக்டா சாப்பிடுற நேரமா பார்த்து தானே வந்திருக்கோம். இதே கிண்ணத்துல கொஞ்சம் போல மரகதக்கா கிட்ட உங்க வீட்டுல குழம்பு இருக்காக்கான்னு கேப்போம். அந்தால என்ன சொல்லுவோ, எங்க வீட்லயே வந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவோம்லம்மா. போய் மரகதக்கா வீட்டுல சாப்பாட்டை ஒரு புடி புடிச்சிட்டு வந்துருவோமா. மரகதக்கா குழம்பெல்லாம் நல்ல ருசியா வைப்போமா. அவ கைப்பக்குவமே தனின்னு மைனி வேற அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. எனக்கு வேற ரொம்ப ஆசையா இருக்குமா. மரகதக்கா வீட்லயே போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோமா. கேடு கட்டவா சரியான வலிச்சு நக்கி. இவா வீட்ல இருந்து மட்டும் ஒரு பொருளையும் வாங்கிட்டு போயிடக்கூடாது. ஆனா அடுத்தவங்க வீட்ல இருந்து மட்டும் எல்லா பொருளையும் நவுட்டிட்டு வந்துருவாவோ.
இந்த மேனகா மானத்தை வாங்கிறதுக்குனே வாராமா. எத்தே இந்தாங்க காப்பி.
என்ன மைனியா?
காப்பி போடுறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, ஆறதுக்கு முன்னாடி குடி.
எங்க மைனிக்கு எல்லாமே காமெடி தான். மைனி, நேத்து காப்பி குடிக்கிறதுக்கு சீனி இல்லாம மரகதக்கா வீட்ல போய் வாங்கிட்டு வந்தேலாமே. ஆனா இப்ப மட்டும் காப்பி போடுறதுக்கு எப்படி சீனி வந்துச்சு?
ஆ, பக்கத்து வீட்டுல போய் களவாண்டிட்டு வந்தேன்.
எங்க மைனிக்கு எப்பவுமே காமெடி தான். chinna ponnu,
ஏக்கா
என்னாச்சு chinna ponnu? உங்க மாமியார் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாவளா? ஏதாவது கோவப்பட்டு பேசினாவளா?
என்னக்கா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. எங்க மாமியார் சிரிச்சும் பேசினாவோ, மவளை பார்த்தோன்னா கோவமாவும் பேசுறாவோ, என்னன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா.
என் மருமவ மரகதத்துக்கிட்ட என்ன பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கேன். சரி, எதுக்கும் chinna ponnu ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணினாவோன்னு வச்சுக்க, ஒரு போன் அடி, நான் உடனே வந்துருவேன். என்ன இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன என்ன பிரச்சனைனாலும் உடனே போன் பண்ணி chinna ponnu.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா. ஆ சரிக்கா. ம், இந்த அக்காவுக்கு என் மேல இருக்கப்பட்ட அக்கறை கூட இவ ரெண்டு பேருக்கும் இருக்காதும்மா.
மருமவள என் மேல உள்ள கோவத்துல காப்பில பேதி மாத்திரையே இல்லைன்னா தூக்க மாத்திரையே கலந்து கொடுக்கல இல்ல?
இப்போதைக்கு ஸ்டாக் இல்லத்தே, அதனால நான் எதுவுமே கலக்கல, நிம்மதியா குடிங்க.